மற்றுமொரு அண்மை செய்தி, கல்வி நிறுவனங்களில் பெயர்கள் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்களை 4 வாரங்களுக்குள் நீக்க வேண்டும். தவறும் கல்வி நிறுவனங்களின் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவு.
வணக்கம். தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தை நிரூபிக்க சிறப்பு அதிகாரியை நியமித்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சாதியை ஊக்கப்படுத்தும் சங்கங்களை சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியுமா என்பது குறித்தும், பள்ளிகளின் பெயர்களில் உள்ள சாதிகளின் பெயர்களை நீக்க முடியுமா என்பது குறித்தும் விளக்கமளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி சங்கத்தின் பெயரில் உள்ள ஜாதி பெயரை நீக்கி சங்க சட்டத்திட்டத்தில் திருத்தங்கள் செய்து அரசை அணுக உத்தரவிட்டு இந்த வழக்கையும் முடித்து வைத்திருக்கிறார். மேலும் ஜாதிகளின் பெயரில் சங்கங்கள் பதிவு செய்யக்கூடாது என அனைத்து பதிவாளர்களுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்க வேண்டும் என்று பதிவுத்துறை ஐஜிக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சங்கங்களின் பெயரில் உள்ள ஜாதி பெயரை நீக்கி சட்டத்திட்டங்களின் திருத்தம் செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு திருத்தம் செய்யாத சங்கங்களை சட்டவிரோதமான சங்கங்கள் என்று அறிவித்து அவற்றின் பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். ஜாதி சங்கங்களின் பெயர்களில் உள்ள ஜாதி பெயரை நீக்கி சங்க சட்டத்திட்டத்தில் திருத்தங்கள் செய்யும் பணிகளை 3 மாதங்களுக்குள் துவங்கி 6 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்றும் நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். ஜாதி சங்கங்கள் நடத்தக்கூடிய பள்ளி, கல்லூரி போன்ற கல்வி நிறுவனங்களில் பெயர் பலகைகளில் உள்ள ஜாதி பெயர்கள் இடம்பெறக்கூடாது என்று உத்தரவிட்ட நீதிபதி கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை 4 வாரங்களில் நீக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் அந்த கல்வி நிறுவனங்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல அரசு நடத்தக்கூடிய கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதி திராவிட நலப்பள்ளி போன்ற பெயர்களை மாற்றி அரசு பள்ளி என்று பெயர் சூட்ட வேண்டும் என்ற உத்தரவிட்ட நீதிபதி பள்ளி பெயர்களில் நன்கொடையாளர்கள் பெயர் மட்டுமே இடம்பெற வேண்டும் என்றும் அவர்களின் ஜாதி பெயர் இருக்கக்கூடாது என்றும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். வேறு ஜாதியில் திருமணம் செய்து கொண்டார்கள் என்ற காரணத்திற்காக குழந்தைகளை பெற்றோரே கொலை செய்யக்கூடிய நிலை நிலவுவதாலும், கைகளில் ஜாதி கயிறு கட்டிக்கொண்டு அரிவாளுடன் மாணவர்கள் வகுப்பறைக்கு வந்து தாக்குதல் நடத்துவதாலும் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக நீதிபதி தனது உத்தரவில் தெளிவுபட தெரிவித்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதி திராவிடர் பள்ளி போன்ற பெயர்களை மாற்றி அரசு பள்ளி என பெயர் சூட்ட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்களை 4 வாரங்களுக்குள் நீக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தவறும் கல்வி நிறுவனங்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சாதி பேரில் சங்கங்கள் பதிவு செய்யக்கூடாது என பதிவாளர்களுக்கு பதிவுத்துறை ஐஜி சுற்றறிக்கை பிறப்பிக்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.